அடுத்த முக்கியமானது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிற அந்த 13 ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல மத்திய மாநில அரசுகள் பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கிய அடையாள அட்டை, ஓய்வூதிய அட்டை இது இருந்துச்சுன்னா ஒரு ஆவணமாக நீங்க கொடுக்கலாம். ரெண்டாவது, 1/7/1987க்கு முன்னாடி அரசு அல்லது உள்ளாட்சி அதிகாரிகள், வங்கி, தபால் அலுவலகம், LIC, பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கிய அடையாள அட்டை, சான்றிதழ் போன்ற ஆவணங்களையும் நீங்க ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம். மூன்றாவது பர்த் சர்டிஃபிகேட், அதாவது பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணலாம். உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது சாதி சான்றிதழ், அதையுமே ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம். அடுத்தது பள்ளியில நீங்க என்ன போர்டில் படிச்சீங்களோ அந்த போர்டில் கொடுக்கப்படுற கல்வி சான்றிதழ், மெட்ரிகுலேஷனாக இருந்துச்சுன்னா அந்த மெட்ரிகுலேஷன் சான்றிதழ், அரசு சார்பில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களுடைய கல்வி சான்றிதழ், இதையுமே நீங்க ஆவணமாக கொடுக்கலாம். பழங்குடி மக்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வன உரிமை சான்றிதழ் அதை கொடுக்கலாம். மாநில அரசால கொடுக்கப்பட்ட நிரந்தர இருப்பிடச் சான்றிதழ் அதை ஒரு ஆவணமாக கொடுக்கலாம். NRC அப்படின்னு சொல்லப்படுற தேசிய குடிமக்கள் பதிவேடு, அது தமிழ்நாட்டில் நடக்கல, அது எந்தெந்த மாநிலத்தில் நடக்குதோ அந்த மாநிலத்துல அதை ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளால கொடுக்கப்பட்ட குடும்ப பதிவு அந்த ஒரு ஆவணமாக சப்மிட் பண்ணலாம். அரசாங்கம் உங்களுக்கு நிலம் கொடுத்துருக்கு அல்ல வீடும் கொடுத்துருக்கு அப்படின்னா அதை சாங்ஷன் பண்ணி ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுவுமே ஒரு ஆவணம் தான். அடுத்தது ஆதார் அட்டை. இது ஆவணமாக முழுமையாக ஏற்கப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஆதார் உங்களுடைய அடையாளத்தை நிரூபிக்கிற ஒரு ஆவணம் மட்டும்தான் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. நீங்க சப்போஸ் நான் தான் வெங்கடேஷ் அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஆதாரை பயன்படுத்திக்கலாம். இதோட சேர்த்து மீதி இருக்கிற 12 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை நீங்க கட்டாயம் கொடுக்குற மாதிரி ஆகும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆதாரை நீங்க கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதா அர்த்தம். மீதி இருக்கிற அந்த 12 ஆவணங்கள்ல ஏதோ ஒரு ஆவணத்தை நீங்க கொடுத்தே ஆகணும். கடைசியா ஒரு ஆவணம் இருக்கு. 1/7/2025 தேதியிட்டு தொடங்கிய பீகார் SIR இருக்குல்ல, அதுல உங்களுடைய தந்தை அல்லது தாயினுடைய பெயர் இருக்கு அப்படின்னா நீங்க இங்க வாக்காளர் ஆக முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது பீகார்ல பிறந்த ஒருத்தர், அவருடைய தந்தை தாயெல்லாம் பீகார்ல இருப்பாங்க. ஆனா அவர் இங்க வந்து ரொம்ப வருஷமா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவருக்கு இங்க வாக்கு வேணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய தந்தை தாய் இந்தியர்கள் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற வகையில பீகாருடைய SIRல இறுதிப்பட்டியலில் அவங்களுடைய பேர் இருந்துச்சு அப்படின்னா அதை இவங்க சுட்டி காட்டியே இந்த எனிமரேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்து இவங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த 13 ஆவணங்கள்.